வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, பிரபல நடிகை திடீரென மரணம், இப்படி ஒரு நோயா, வெளியான அதிர்ச்சி தகவல். வாங்க, அந்த நடிகை யார், அவங்களுக்கு என்ன நோயின்னு, அவங்க எதற்காக இறந்து போனாங்கன்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இலசுகளின் கனவி கன்னியாக பூனம் பாண்டே திடீர் மரணம், இப்படி ஒரு நோயா, உடல் உறவால் ஏற்பட்ட நோயா? சமூக வலைதளத்தில் ஆபாச வீடியோக்கள், புகைப்படங்கள் என்று பதிவிட்டு ரசிகர்கள் மத்தியில் பிரபலம் அடை அடைந்தவங்க தான் நடிகை பூனம் பாண்டே. இதுவரை இந்தியில் மூன்று படங்கள் மட்டுமே நடித்திருந்தாலும் இணையதளத்தில் அம்மணி போடும் படு ஃபேமஸ். இறுதியாக ஹிந்தியில் ஜர்னி ஆஃப் கர்மா என்ற இந்தி திரைப்படத்தில் நடிச்சிருந்தாங்க. தற்போது பட வாய்ப்புகள் எதுவும் இல்லாதால் அடிக்கடி தன்னுடன் காதலுடன் மோசமாக பதிவை வெளியிட்டிருந்தாங்க. இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு இந்திய கிரிக்கெட் உலகக்கோப்பை வென்றால் நிர்வாணமாக ஓடுவேன் என்று இவங்க கூறியிருந்தது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதே போல தன்னுடைய காதலுடன் உல்லாசமாக இருந்த வீடியோவை சமூக வலைதளத்தில் வெளியிட்டு வைரலானது. இதனால் ரசிகர்கள் பலருமே அதிர்ச்சி அடைந்திருந்தாங்க. மேலும் இவங்க ஆபாச புகைப்படங்களை தனது பூனை பாண்டம் ஆப் மூலம் விற்றதும் வந்திருக்காங்க. இப்படி தொடர்ந்து பல்வேறு சர்ச்சைகள் இருந்த பூனம் பாண்டே கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரகசியமாக தனது நீண்ட நாள் காதலுடன் சாம் என்பவரை திருமணம் செய்து கொண்டாங்க. திருமணத்திற்கு பிறகு தனது கணவருடன் இருக்கும் புகைப்படத்தை பதிவிட்ட பூனம் பாண்டே, உன்னுடன் ஏழை ஜென்மம் வாழ காத்து கொண்டிருக்கிறேன் என்று பதிவிட்டும் இருந்தாங்க. இந்த நிலையில் திருமணம் முடிந்து ஹனிமூன் சென்ற போதே தன்னை பலாத்காரம் செய்து விட்டாங்க, தன்னை தாக்கி கொடுமைப்படுத்திட்டாங்க பூனம் பாண்டே போலீசில் பரபரப்பு புகார் கொடுத்திருந்தாங்க. அதன் பின்பு மீண்டும் இருவருமே சமாதானமாகி ஒன்றாக வாழ்ந்து வந்தாங்க. இந்த நிலையில்தான் கணவர் தன்னை கொடுமையாக தாக்கியதாகவும் பூனம் பாண்டே அளித்த புகாரின் பேரில் அவரது கணவர் கைது செய்யப்பட்டார். ஆனால் இது குறித்து அவர் தெரிவிக்கையில், பூனம் பாண்டே தன் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கெஞ்சினாங்க, அதனால் தான் அவரை திருமணம் செய்தேன் என்று கூறியிருந்தாங்க. இப்படி ஒரு நிலையில இவங்க ஹிந்தியில் ஒளிபரப்பாகி வரும் லக்காப் நிகழ்ச்சியில் பங்கேற்றாங்க. சமீபத்தில் இந்த நிகழ்ச்சியில் பேசிய அவங்க, நானும் ஷாமும் பாம்பேவுடன் நாலு வருடங்கள் தொடர்பில் இருந்தேன். அந்த நாலு வருடங்கள் சரியாக தூங்கவில்லை, சாப்பிடவில்லை, தினமும் அவரிடம் அடி வாங்கினேன். யாருக்கும் போன் செய்யக்கூடாது என்று செல்போனை உடைத்தார். நாயை அடிப்பது போன்று என்னை அடித்தார். ஒரு அறைக்குள் வைத்து பூட்டினார். இதனால் பல முறை தற்கொலை செய்து கொள்ள முயற்சி செய்தேன் என்று கண்ணீர் மல்க பேசியிருந்தாங்க. அதன் பின்பு அவருடன் சேர்ந்து வாழ்வது பூனை பாண்டே இப்படி ஒரு நிலை என்று பூனம் கொண்டே திடீர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. பூனை பாண்டவருக்கு கேர் கேன்சர் எனப்படும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் இருந்ததாகவும் இதில் உடலுறவின் மூலம் உருவாகும் ஒரு வகையான புற்றுநோய் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில இவங்க புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மரணம் அடைந்தது ஒட்டுமொத்த ஹிந்தி சினிமா திரைப்பிரபலங்களையும் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதனால் இவங்களுடைய மரணத்திற்கு நிறைய பேர் நேரில் போய் அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.